வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா S B O Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த triple nine four one zero four one six zero என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஒரு காலத்துல அஜித்தோட சூப்பர் ஹிட் படத்துல நடிச்சவர் இப்போ மும்பையில வாட்ச்மேனா வேலை பார்க்குறாரு. பொருளாதார நெருக்கடியில சிக்கி தவிக்கிற இந்த நடிகர் யாருன்னு தெரியுமா? வாங்க சினிமா தேடல்ல இந்த ஷாக்கிங் விஷயத்தை பற்றி பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே, உங்களை சினிமா தேடல் சேனலுக்கு வரவேற்கிறோம். சினிமா உலகத்தோட லேட்டஸ்ட் அப்டேட்ஸ், நடிகர்களோட கதைகள் மற்றும் பல தகவல்கள் இங்கு கிடைக்கும். இன்னைக்கு ஒரு பிரபல நடிகரோட துயரமான கதையை பத்தி பேச போறோம். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே பண்ணுங்க. வாங்க இதை பற்றி முழுமையா பார்க்கலாம். இது சவி சித்துன்னு ஒரு நடிகரோட சோகமான கதை. இவர் லக்னோவை சேர்ந்தவர். மாடலிங் துறையில ஜொலிக்கணும்னு சண்டிகருக்கு போனாரு. ஆனா பிறகு லக்னோ திரும்பி வந்து சட்டம் படிச்சாரு. படிக்கும்போதே நடிப்பு மேல ஆர்வம் வந்து நாடகங்கள்ல ஈடுபட்டாரு. அந்த ஆர்வம் அவரை மும்பைக்கு ரயில் ஏத்தி கூட்டிட்டு போயிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல தாகத் படத்துல முதல் முறையா பாலிவுட்ல அறிமுகமானாரு. இவரோட நடிப்பை பார்த்த இயக்குனர் அனுராக் கஷ்யப் தன்னோட பாஞ்ச் படத்துல ஒரு முக்கிய ரோலை கொடுத்தாரு. ஆனா துரதிருஷ்டவசமா அந்த படம் ரிலீஸ் ஆகல. அதுக்கப்புறம் அனுராக் கஷ்யப் இயக்குன பிளாக் ஃப்ரைடே படத்துல கமிஷனரா நடிச்சாரு. குலால் படத்துல திலீப்போட அண்ணனா முக்கியமான ரோல்ல பண்ணாரு. இந்த படங்கள் எல்லாம் பெரிய வெற்றி. இதோட பாட்டியாலா ஹவுஸ், நௌதாங்கி சாலா, டி டே மாதிரி படங்களையும் நடிச்சாரு. அதுக்கப்புறம் தமிழ்ல ரெண்டாயிரத்தி பதிமூணுல விஷ்ணுவர்தன் இயக்கத்துல அஜித்தோட ஆரம்பம் படத்துல ஒரு தீவிரவாத குழு ஆளா நடிச்சாரு. மஸ்கா மாதிரி படங்கள்லயும் சின்ன ரோல் பண்ணாரு. ஆனா இவையெல்லாம் சின்ன கதாபாத்திரங்கள் தான். பெரிய நட்சத்திரங்களோட திரையை பகிர்ந்தாலும் சவிக்கு பெரிய அங்கீகாரம் கிடைக்கல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சவி சித்துவோட வாழ்க்கை தலைகீழா மாறிடுச்சு. பேவாகுஃபியான் படத்துக்கு அப்புறம் சினிமா வாய்ப்புகள் குறைய ஆரம்பிச்சுது. அதே நேரத்துல குறுகிய காலத்துல அவரோட மனைவி, பெற்றோர், மாமியார் எல்லாரையும் இழந்தாரு.
இந்த தனிப்பட்ட துயரங்கள் அவரை தனிமையாக்கிடுச்சு. பொருளாதாரமும் ரொம்ப மோசமானதால வேற வழி இல்லாம மும்பையில லோகன்வாலாவுல ஒரு குடியிருப்பு கட்டிடத்துல வாட்ச்மேனா வேலை பார்க்க ஆரம்பிச்சாரு. ஒரு நாளைக்கு பன்னிரெண்டு மணி நேரம் வேலை செஞ்சாலும் சவிக்கு கிடைக்கிற சம்பளம் அடிப்படை தேவைகளுக்கு கூட போதாதுன்னு சொல்றாரு. ஒரு காலத்துல நடிகரா இருந்தவர் இப்ப பேருந்து டிக்கெட் வாங்க பணம் இல்லை, தியேட்டருக்கு போய் படம் பார்த்து எவ்வளவு நாளாச்சுன்னு கூட நினைவு இல்லைன்னு கண்ணீரோட சொல்றாரு. சினிமாவுல சாதிக்கணும்னு கனவோட மும்பை வந்தவர் இன்னைக்கு வாட்ச்மேனா வேலை பார்க்குற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காரு. சவி சித்துவோட கதை சினிமா உலகத்தோட மறுபக்கத்தை காட்டுது. மின்னும் வெளிச்சத்துக்கு பின்னாடி இப்படி பலரோட கனவுகள் உடைஞ்சு போயிருக்கு. ஆனா இவரோட திறமையை பாராட்டின அனுராக் கஷ்யப், ராஜ்குமார் ராவ் மாதிரி நடிகர்கள் இவருக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவரோட கதை வைரல் ஆனப்போ சில ஆடிஷன்ஸ் கிடைச்சது. இனி இவருக்கு மறுபடியும் சினிமாவில் வாய்ப்பு கிடைக்குமான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். சரி நண்பர்களே, சவி சித்துவோட இந்த துயரமான கதையை பத்தி இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு நடிகர் இப்படி ஒரு நிலைமைக்கு ஆளாகியிருக்காரு. இதை பத்தி உங்க கருத்து என்ன? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம சினிமா தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் பண்ணுங்க. அடுத்த சினிமா அப்டேட்டோட மறுபடியும் சந்திப்போம்.